நாற்பதாம் அதிகாரம் என் ஜனத்தை ஆற்றுங்கள் பேற்றுங்கள் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும் பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோடலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும் மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும் கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன் அதற்கு மேன்மை எல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும் ஜனமே புல் புல் உலர்ந்து பூ உதிரும் நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது சியோன் என்னும் சுவிசேஷகியை நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு சுவிசேஷகியை நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு பயப்படாமல் யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு இதோ கர்த்தராகி ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார் அவர் தமது புயத்தினால் அரசாளுவார் இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார் ஆட்டுக்குட்டிகளை கருவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் தண்ணீர்களை அளந்து வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மறுக்காலில் அரக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் யார் கர்த்தருடைய ஆவியை அறவிட்டு அவருக்கு அவருக்குலோசனைக்காரனா இருந்து அவருக்கு போதித்தவன் யார் தமக்கு அறிவை உணர்த்தவும் உபதேசிக்கவும் ஞானத்தை விவேகத்தின் வழியை அறிவிக்கவும் அவர் யாரோட ஆலோசனை பண்ணினார் இதோ ஜாதிகள் ஏற்ற சாலில் தூங்கும் துளி போலவும் தராசிலே படியும் தூசி போலவும் எண்ணப்படுகிறார்கள் இதோ தீவுகளை ஒரு அணுகை போக்குகிறார் போதாது அதிலுள்ள மிருக ஜீவன்கள் தகன வலிக்கும் போதாது சகல ஜாதிகளும் அவருக்கு முன்பாக இல்லை அவர்கள் சூனியத்தில் மாயையாகவும் எண்ணப்படுகிறார்கள் இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள் எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள் கண்ணான் ஒரு சுரூபத்தை பார்க்கிறான் தட்டான் பொன் தகட்டால் அதை மூடி அதற்கு வெள்ளிச் சங்கனைகளை பொருந்த வைக்கிறான் அதற்கு கொடுக்க வகையில்லாதவன் போகாத மரத்தை தெரிந்து கொண்டு அசையாத ஒரு சுரூபத்தை செய்யும்படி நிபுணனான ஒரு தச்சனை தேடுகிறான் நீங்கள் அறியீர்களா நீங்கள் கேள்விப்படவில்லையா ஆதிமுதல் உங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லையா பூமி அஸ்திபாரப்பட்டது முதல் உணராதிக்கிறீர்களா அவர் பூமி உருண்டையின் மேல் வீச்சிருக்கிறவர் அதன் குடிகள் வெட்டுக்கடிகளைப் போல இருக்கிறார்கள் அவர் வானங்களை மெல்லிய திரையாக பரப்பி அவைகளை குடியிருக்கிறதற்கான கூடாரமாக விரிக்கிறார் அவர் பிரபுக்களை மாயையாக்கி பூமியின் நியாயாதிபதிகளை அவாந்திரமாக்குகிறார் அவர்கள் திரும்ப நாட்டப்படுவதும் இல்லை விதைக்கப்படுவதும் இல்லை அவர்களுடைய அடிமரம் திரும்ப பூமியிலே வேறுபடுவதும் இல்லை அவர்கள் மேல் அவர் உதவே பட்டு போவார்கள் பெரும் காற்று அவர்களை ஒரு துரும்பைப் போல் அடித்துக் கொண்டு போம் இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள் எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார் உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் அவைகளை சிரஷ்டித்தவர் யார் அவர் அவைகளின் சேனையை திட்டமாக அழைக்கிறவராமே அவருடைய மகா பலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும் அவைகளில் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது யாக்கோபே இஸ்ரவேலி என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் வேவனத்தை எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன் பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை இழைப்படைவதும் இல்லை இதை நீ அறியாயோ இதை நீ கேட்டதில்லையோ அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் இளைஞர் இழைப்படைந்து சோர்ந்து போவார்கள் வாலிபரும் இடறி விழுவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்